எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Paris மாநகரத்தில் எங்கள் நாடகர், ஏடகர், ஊடகர் ஏ.சீ.தாசீசியஸ் அவர்களின் ஆவணப்பட வெளியீடு இருபத்தேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பதுக்கு நடைபெற இருக்கிறது. இது பற்றிய விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நாம் தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் கூத்தகம் இணையம் வே கங்கேஸ்வரன் அவர்கள், சுவிஸ் தமிழ் நாடக கல்லூரி நிறுவனர் அன்றன் பொன்ராஜா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் கங்கேஷ் அவர்களே, வணக்கம் அன்றன் பொன்ராஜா அவர்களே.
வணக்கம் ராஜன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஏ.சீ.தாசீசியஸ் அவர்களுடைய இந்த ஆவணப்படம் தொடர்பாக நான் நினைக்கின்றேன் அன்றன் பொன்ராஜா அவர்கள் தான் இந்த ஆவணப்படத்தினுடைய தயாரிப்பாளராக இருப்பதால் இது பற்றிய விவரங்களை நீங்கள் எடுத்து கூற வேண்டும் என்று மிக்க அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இது வந்து சுவிஸ் தமிழ்நாடு கல்லூரியின் ப்ரொடக்ஷன். இது இது வந்து நாடகர், ஏடகர், ஊடகர் ஏ.சீ.தாசீசியஸ் மாஸ்டர் அவர்களின் ஆவணப்படம் மட்டுமல்ல, இந்த படம் வந்து படம் ஒரு ஈழத்து நாற்பது ஆண்டு கால நாடக வரலாற்றையும் இது தாங்கி வருகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அறுபது எழுபதுகள்ல எழுபதுகள்ல வந்து தான் அந்த நாடகம் ஒரு நவீன வடிவம் பெறுகிறது. அந்த நவீனம் பெறுகிற நேரத்துல எங்கள் ஆசான் ஏ.சீ.தாசீசியஸ் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள். அப்ப அவரோடு இணைந்து பலர் வேலை செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த காலகட்டத்தில் வேலை செய்தவர்களின் கூற்றுக்களும் அவர்களது பணிகளையும் இந்த ஆவணப்படம் தாங்கி நிற்கிறது. அது மட்டுமல்லாது இங்கே புலம்பெயர் மண்ணில் ஆஹ் இருமொழி இரு கலாச்சார நாடகங்களையும் ஏ.சீ.தாசீசியஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எமது கலை பண்பாடான கூத்து வடிவத்தையும் கூத்தையும் இங்கு சுவிஸ் மக்களுக்கும் ஒரு நாடக வடிவமாக ஒரு நாடகத்துக்குள் புகுத்தி அதை நாடகமா மேடையேற்றி இருக்கிறார். இது இது வந்து மிக ஆழமாக போகின்றது. நாடகர் என்ற அளவில், ஊடகர் என்ற அளவில் வந்து அவர்தான் ஐபிசி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நிறுவனர். அப்ப அது சார்ந்த சில தகவல்களும் அங்கு பகிரப்பட்டிருக்கின்றன. ஐபிசி மற்றது டிடிஎன் போன்ற ஊடக செயல்பாட்டில் அவரது அனுபவங்களையும் ஆக்கங்களையும் கொடுத்தது பற்றிய விவரணங்களும் இதில் அடங்கி இருக்கின்றது. அடுத்து ஏடகர் என்ற கணக்கில் அவர் ஏற்கனவே கல்வித்துறையில் தான் பணிபுரிந்தார். அவரால் எழுதப்பட்ட நாடகங்கள், மற்றது நாடகங்கள் மட்டுமல்லாது இப்ப நாடகம் சம்பந்தப்பட்ட கட்டுரைகள் போன்ற விடயங்களும் அதில் வந்து இருக்கின்றது. தனிய அது மட்டுமல்லாது இந்தியா அவர் சென்றிருக்கின்றார். அதாவது நாராயண நாராயண என்ற ஒரு பயணத்தை மேற்று மேற்கொண்டு இலங்கை கலைஞர்களும் புலம்பெயர் கலைஞர்களும் இந்திய கலைஞர்களும் ஒன்றிணைந்து இரண்டு வார கால நாடக பட்டறைகள், நாடகங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றின் எல்லாவற்றின் ஒரு தொகுப்பாகத்தான் இது வருகிறது. இது ஓரளவுக்கு வந்து ஒரு அவரது நாற்பது ஆண்டு கால வரலாறாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு நாடக உலகின் ஒரு வரலாறாகவும், தமிழ் நாடக உலகின் வரலாறாகவும் இது அமையப்பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த வரலாறுகள் என்றது வந்து மிக முக்கியமானது எங்களுக்கு. வரலாறுகள் பதியப்பட வேண்டும், வரலாறு வரலாறுகள் எழுதப்பட வேண்டும், வரலாறுகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நாம் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த கூற்றுக்கமைவாகத்தான் இந்த ஆவணப்படத்தை சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி உருவாக்கி இருக்கிறது. மற்றது இதனை நெறியாள்கை செய்தவர் வந்து அம்சன் குமார். அவரும் வந்து இந்தியாவில் தேசிய விருது பெற்ற ஒரு ஆவணப்படத்திற்காக தேசிய விருது பெற்றவர். அவர் பல்வேறு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆவணப்படங்கள் அவர் செய்திருக்கின்றார். ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஆவணப்பட முன்னோடியாக இருப்பவரும் அவர்தான். ஆகவே அவற்ற கைவண்ணத்தில் தான் இந்த ஆவணப்படம் உருவானது. அதனை கட்டாயம் எல்லோரும் பார்க்க வேண்டும். கலைஞர்களாகிய நாம் எமது வரலாறு, இப்ப நாடகம் நாம் செய்கிறோம் என்று சொன்னால் எமது நாடக வரலாறை நாம் தெரிந்திருக்க வேண்டும். யார் யார் எந்தெந்த காலகட்டத்தில் பணிபுரிந்தார்கள், இந்த நாடகம் என்றால் என்ன, நாடகம் எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வாறு மாற்றங்கள் உருப்பெற்றது, நாட்டில் எவ்வாறு மாற்றங்கள் உருப்பெற்றது, புலம்பெயர் நாடுகளில் எவ்வாறு உருப்பெற்றது என்ற விடயங்களை எல்லாமே வந்து இந்த காணொலி தாங்கி இருக்கிறது. அதனை எல்லோரும் பார்க்க வேண்டும். மற்றது எல்லோரும் அந்த காணொலி வெளியீட்டையும் வாங்கி கொண்டு போனீங்கள் என்று சொன்னால் அது உங்களோட வீட்டில் இருக்க வேணும். அந்த வீட்டில் இருக்கணும்னா இப்ப இப்ப நாங்கள் ஒரு டிஜிட்டல் உலகத்திலே இருக்கிறோம். இப்போ டிஜிட்டல் உலகத்தில் இருக்கும் பொழுது நாமும் அந்த விஞ்ஞான உலகுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாறுகின்றோம். இந்த ஆவணப்படம் ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் உங்கள் கைக்கு வரும். அதனையும் பெற்றுக்கொண்டு உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
தொட்டு கும்பிடு தொட்டு கும்பிடு பொத்தி கும்பிடு உவந்து கும்பிடு தொட்டு கும்பிடு தொட்டு கும்பிடு பொத்தி கும்பிடு உவந்து கும்பிடு தொட்டு கும்பிடு தொட்டு கும்பிடு பொத்தி கும்பிடு உவந்து கும்பிடு தொட்டு கும்பிடு தொட்டு
நீங்கள் மூச்சு விடுறீர்கள், மூச்சு விடாம வாழ முடியும். அந்த மூச்சை ஒழுங்காக விட செய்கிறேன். பேசாமல் இருக்கிறீர்கள், அந்த பேச்சில் வர குரலை ஒழுங்காக பேச வைக்கிறேன். அதை நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கற்கையிலே நீ என்னோட கற்று போட்டு உங்களோட துறைக்குள்ள போனீர்கள் என்றால் சிறப்பாக செய்வீர்கள். அதைத்தான் நான் சொன்னேன்.
நாடகர், ஏடகர், ஊடகர் ஈழக்கூத்தன் ஏ.சீ.தாசீசியஸ் அவர்களின் ஆவண திரைப்படம் வெளியீடும் திரையிடலும் கலந்துரையாடலும்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசீசியஸ் ஒரு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பதுக்கு Paris பதினெட்டு மார்க்ஸ் டோமுவா La Chapelle மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரெப்பப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்றேன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.
Paris மாநகரத்திலே நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கலை வெளிப்பாடுகளை அவர்கள் அவ்வப்பொழுது நிகழ்த்தி வருகின்றார்கள். கலை ஆர்வலர்கள் என்போர் பெருமளவில் இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே கங்கேஷ் அவர்கள் இந்த நாடகத்துறையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர், Paris மாநகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவர், நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
மாஸ்டருடைய ஆவணப்படத்தை வந்து சுவிஸ்ல பார்த்த நான் அப்ப அந்த பார்த்த உடனே நான் இங்கே இந்த பரிசுலையும் அதை திரையிட வேணும்னு ஆசைப்பட்டது. மற்றது வந்து தொடர்ச்சியாக இலங்கையிலும் இலங்கையில் பல்கலைக்கழகங்கள்ல, இந்தியா, தமிழ்நாடுகள், தமிழ்நாட்டுல, லண்டன்ல இந்த ஆவணப்படம் வந்து திரையிடப்பட்டிருக்குது. அதை அதை ஒட்டியே வந்து இங்கேயும் வந்து திரையிட வேணும் என்று ஆசைப்பட்டு அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே நீங்க சொன்ன மாதிரி நாடகத்துறையிலையும் கலை சார்ந்து செயற்படுகிறவங்கள் கூடுதலாக இருக்கிறாங்க. மாஸ்டரும் இங்கே வேலை செய்தபடியா மாஸ்டரோட சேர்ந்து வேலை செய்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க இந்த ஆவணப்படத்தை வந்து பா பார்க்கும்போது அவருடைய ஆளுமையும் ஆஹ் நாடகம் சார்ந்த அரங்கு சார்ந்த சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாகவும், கூடுதலா நான் இந்த ஆவணப்படத்துல பார்த்தது வந்து ஆஹ் மாஸ்டர் வந்து வெளிநாட்டுக்காரர்களோட வேலை செய்திருக்கார். எங்களுடைய ஆஹ் கலை பாரம்பரியங்களோட சேர்த்து நாடகத்தை அவங்களோட சே அவங்களுக்கு எப்படி அதை செய்திருக்கிறார், அவர் அதை எப்படி அவங்களோட சேர்ந்து வேலை செய்திருக்கிறார்ன்றதை இதை பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆஹ் இதை வந்து அடுத்த தலைமுறையினர் கலை சார்ந்து தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறவங்க வந்து இதை பார்க்கக்குள்ள அவங்களும் ஆஹ் இதை வந்து இந்த வெளிநாட்டுக்காரங்களோட அவங்களுக்கு எங்க எங்களுடைய மரபு சார்ந்த கலைகளை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேணும், எப்படி அவங்களோட சேர்ந்து வேலை செய்யலாம்ன்றதை உந்துதலாக கூடி இது இருக்கலாம் நினைக்கிறேன். அதற்காகவே இதை இந்த திரையிடலை செய்ய வேணும்னு நான் ஆசைப்பட்டு அதுக்கான வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
Paris மாநகரத்திலே தற்செயலாக ஒரு கவிஞரை, தாயக மண்ணில் இருந்து வருகை தந்திருக்கின்ற கவிஞரை சந்திக்க நேர்ந்தது. அவரோடு பேசுகின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தேழாம் தேதி நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு நீங்களும் வருகை தரலாம், நீங்கள் பரிசில் நின்றால் வருகை தாருங்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், தாசீசியஸ் மாஸ்டர் அவர்களுடைய தியரியை நான் படித்திருக்கிறேன். தன்னுடைய பல்கலைக்கழக பட்டப்படிப்புக்கு அந்த தியரியை தான் படித்திருக்கின்றேன், நிச்சயமாக வருகின்றேன், கலந்து கொள்கின்றேன் என்று கூறினார். இது ஒரு விடயம். இன்னொரு வர்த்தகரோடு பேசிக்கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு IBC Tamil லண்டன் மாநகரில் இருந்து இந்த உலகப் பரப்பிலே தன்னுடைய ஒலிபரப்பை ஆரம்பித்த வேளையில் ஏ சி தாசீசியஸ் என்கின்ற ஆளுமையாளர் எவ்வாறு தமிழ் மக்களை கவர்ந்து கொண்டார், அவர் பேசிய வார்த்தைகள் தங்களை மிகவும் ஈர்த்தது. அதிலே குறிப்பாக எம் தமிழ் உறவுகளே என்று அவர் விழித்ததை எடுத்து கூறினார் ஒரு வர்த்தகர். அதாவது தொன்னூற்றேழாம் ஆண்டு கேட்டதை இப்பொழுதும் நினைவில் வைத்து இந்த விடயங்களை பேசிக்கொண்டார். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எனவே இதுதான் எங்களுடைய வரலாற்றை ஏற்கனவே ஆண்டன் பொன்ராஜா அவர்கள் எடுத்து கூறியது போல எங்களுடைய நாடக வரலாறு என்பது எவ்வாறு இருக்கின்றது, அந்த வரலாற்றை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த வரலாற்றோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். இப்பொழுது எம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏ சி தாசீசியஸ் அவர்களை நாங்கள் மாண்பேற்றும் வகையிலே, அவருடைய படைப்புகளுக்கு நாங்கள் மதிப்பளிக்கும் வகையிலே இருபத்தேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Paris லாஷப்பலுக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கின்ற மண்டபம். நீங்கள் மாணிக்க விநாயகர் ஆலயத்திற்கு வருகை தருகின்றவர்களாக இருந்தால் அந்த ஆலயத்தில் இருந்து நடை தூரத்திலே தான் இந்த மண்டபம் அமைந்திருக்கின்றது. இலக்கம் இருபது ரூ பஜோல். அழகான மண்டபம். நீங்கள் உரிய நேரத்தில், அதாவது மூன்று முப்பதுக்கே நாங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க நீங்கள் எல்லோரும் குறிப்பிட்ட நேரத்திற்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். குறிப்பாக கலை ஆர்வலர்கள் நீங்கள் வருகை தருகின்ற பொழுது உங்களுக்கு இங்கே சிறப்பான விருந்து, கலை விருந்து இருக்கின்றது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இங்கே இந்த இரண்டு ஆளுமையாளர்களும் என்னென்ன விடயங்களை எடுத்து கூறியிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நிச்சயமாக செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே வீட்டில் இருந்து இவற்றை பார்க்கலாம் என்று எண்ணாமல் மண்டபத்திற்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்ப்பதோடு மாத்திரமல்ல, அந்த ஆவண படத்தை உங்கள் கரங்களில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாம் உங்களிடம் மிக பணிவாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ஐரோப்பிய மண்ணில் கலை பண்பாட்டின் மையம் France, Paris. அதற்கு பின்னர் தான் மற்ற நாடுகள், பேர்லினாக இருக்கலாம், வியனா இருக்கலாம், இங்கே சூரிச்சாக இருக்கலாம். இந்த கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாட்டிலும் புலம்பெயர் மக்களில் கூடுதலான கலைஞர்கள் உள்ள ஒரு நாடும் France தான். அதே நேரத்தில் மிக கூடுதலான நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் நடக்கிற நாடும் France. ஒட்டுமொத்தமாக ஒரு கலை பண்பாட்டின் ஒரு குறியீடாக இருக்கிற இந்த மண்ணில தான் இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆவணப்பட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த ஒரு ரெண்டு வரலாற்று விடயங்கள் இதில் நடைபெறுகின்றது. ஒன்று, ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மண்ணில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு ஆவண பட வெளியீடு இருக்கிறது. இப்ப இதற்கு இங்குள்ள கலைஞர்கள் மட்டுமல்லாது எல்லோரும் வருகை தந்து இதனை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்ன, இது வந்து ஒரு ஆவணப்படம். ஆவணப்படம் என்னும் பொழுது எமக்கு எல்லோருக்கும் எமது வரலாறுகள் தெரிய வேண்டும். இது ஒரு நாடக வரலாறு, வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி. இதுல ஒரு தனிநபர் துதிபாடுதல் இங்கே இதுக்குள்ள இருக்கு இல்லை.
ஒரு நாடகத்தினூடாக பலரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு உங்கள் எல்லோருக்கும் வரும். அடுத்ததாக வந்து உண்மையில அந்த அறுபது எழுபதுகள்ல எழுபதுகள் எழுபது எண்பதுகள்ல எவ்வாறு இந்த நாடகம் தன் உயர் இடத்தை பெற்றதென்ற ஒரு வரலாறும் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு தெரிய வரும். கட்டாயம் உங்களுடைய இரண்டாவது தலைமுறைகளுக்கும் இதை நாங்கள் காவி செல்ல வேண்டும். காரணம், ஒரு இனத்தை இனத்தை இனத்தின் வழிகாட்டி வந்து கலை பண்பாடு. இந்த கலை பண்பாட்டை வைத்துக் கொண்டுதான் ஒரு இனம் எவ்வாறு செழிப்பாக இருந்தது, செழிப்பாக இருக்கிறது என்பதை வந்து நாங்கள் அனுமானிக்க முடியும். இப்ப இன்றைக்கு Paris ஒரு கலை பண்பாட்டுக்கு ஒரு மையப்புள்ளி என்று சொன்னால் அது ஏன் என்னத்துக்கு என்று பார்த்தீங்கள் என்று சொன்னால் അതിൻ്റെ க கலை வெளிப்பாடுகள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே போலதான் இப்ப எங்கண்ட தமிழரின் கலை கலை வெளிப்பாடுகளை வந்து எல்லோரும் தெரிந்திருப்பது ஒரு வரலாற்று கடமை. இந்த கடமையை செய்ய நீங்கள் வருவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மண்டபத்தில் உங்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு இந்த சிறு உரையாடலை இப்பொழுது நாங்கள் நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அவரை ஈழக்கூத்தன் என்று சொல்வதிலே ஒரு பொருத்தம் இருக்கின்றது.
தாசீசியஸ் ஒரு முன்னோடியாக, வழிகாட்டியாக இருக்கின்றார்.
அவருடைய ரெண்டு கண்களுமே நாடக கண்கள்.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பதுக்கு Paris பதினெட்டு மார்க்ஸ் டோமுவா லாஷப்பல் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகாமையில் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள சூழலில் சால் ரெபப்ளிக் ஆல் பஜோலில் நடைபெறுகின்றது.
நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை எந்த இடத்திலையும் விடக்கூடாது. எங்களுடைய அடையாளத்தை இன்றைக்கு சொல்லாமல் நாளைக்கு சொல்கிறேன்ன்றது எல்லாம் தப்பு.
ஈழத்தின் நாடகக்கலை, ஊடகக்கலை ஆவண பொக்கிஷம் உங்கள் வசமாகிட கலைஞர்கள், கலை ஆர்வலர்கள், கலா ரசிகர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
எமது பண்பாட்டின் கூறுகளை தனது நாடகத்துக்குள் இணைத்து ஒரு கலவையாக மக்களுக்கு கொடுக்கிறார். தாசிஸ் மாஸ்டருடைய நாடகங்களை போன்று இதுவரையில் எந்த ஒரு நாடகங்களும் தமிழில் வரவில்லை.